நமது தமிழ்நாட்டில் நமது ஊர் பகுதிக்கு பள்ளி மாணவர்களுக்கு இலவச ஸ்கூல் பேக் கொடுக்க ஏற்பாடுகள் செய்துள்ளனர். அவர்கள் மேலும் நிறைய சமூக சேவைகளும் செய்ய உள்ளனர். மேலும் இதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்த தேவாங்க முன்னேற்ற அமைப்பின் தலைவர் இரா. விஜயகுமார் அண்ணரை சிறிது பேச அழைக்கிறோம்.
முதல்ல நம்ம கமிட்டி, அதாவது இந்த கோயிலுடைய செட்டிமை கமிட்டி தலைவர் சிறப்புரையாற்றணும்னு கேட்டுக்கிறேன்.
எல்லாரையும் வணக்கம். ಎಲ್ಲ வருகை தந்ததுக்கு ನಮಗೆ ரொம்ப ಒಳ್ಳೆ பெருமை. ಈಗ ನಮಗೆ ಬಂದು ಸ್ಕೂಲ್ ಬ್ಯಾಗ್ ಕೊಡಬೇಕಂದೇಳ್ಬಿಟ್ಟು ಪ್ರಿಯಪಟ್ಟು ನಮ್ಮ ಏನಾದವರೇ ಬಂದು ಕೊಡೋಕೆ ಬಂದಾರ. ಅದನ್ನು ಅವ್ರು ಕೊಡಾರು. ಎಲ್ಲರನ್ನೂ ಸಂತೋಷವಾಗಿ ತೆಗೆದುಕೊಂಡು ಸಂತೋಷ ಪಡ್ತಾರೆ.
தேவல மகரிஷியினுடைய அருள் ஆசியோடு ஹம்பி ஹேமகூட காயத்ரி பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ தயானந்தபுரி மகா சுவாமிகளுடைய அருளாசியோடு எனது அன்னை அபிராம சுந்தரி ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மனுடைய அருளாசியோடு இந்த இனிய இரவு வேளையிலே எண்ணற்ற மாணவர்களுக்கு ஆக்கப்பூர்வமான படிப்புக்குண்டான நலத்திட்ட உதவிகளை கொடுப்பதற்காக என்னோடு இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற devangar முன்னேற்ற அமைப்பினுடைய மாநில வழக்கறிஞர் அணியுடைய தலைவர் திரு கண்ணன் அவர்களே, என்னோடு இந்த நிகழ்ச்சியிலே நேற்று வரை புரோகிராமே இல்லை, ஆனால் இன்னைக்கு நான் இந்த நிகழ்ச்சியை கண்டிப்பாக பார்த்தே ஆக வேண்டும் என சோழனூரிலிருந்து சென்ற இரண்டு வாரங்களுக்கு முன்பாக செட்டிமையாக பதவியேற்றுக்கொண்டு இதற்கு முன்பாக devangar இனத்தினுடைய போர்ப்படை தளபதியாக என்னோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு நெசவாளர் வாழ்வுரிமை அமைப்பினுடைய மாநில பொறுப்பாளராக இருக்கின்ற பல்வேறு அமைப்புகளிலே தேவாங்க சமுதாயம் மேன்மை பெற வேண்டும் என்ற ஒற்றை சிந்தனையோடு இருக்கின்ற திரு விளம்பரம் ராமசாமி அவர்களே, இந்த அறக்கட்டளையினுடைய இங்கே பசுமை நகர் ஒன்றில் இருக்கின்ற அறக்கட்டளையுடைய தலைவர் வரதராஜ் அவர்களே, செயலாளர் வடிவேல் அவர்களே, பொருளாளர் நாகராஜ் அவர்களே, கரெக்ட் தானே? மற்றும் இங்கே நிறைய நண்பர்கள் இருக்காங்க. ஒருத்தருடைய பெயரை சொல்லி ஒருத்தருடைய பெயரை சொல்லலைன்னா அது ஒரு கருத்து வந்துருங்கிறதுக்காக அறக்கட்டளையுடைய அனைத்து நிர்வாகிகளையும் நான் வணங்குகிறேன். இங்கே மகளிர் அணி, இந்த திருக்கோயிலுடைய மகளிர் அணியை சார்ந்தவர்கள் அனைவரையுமே நான் வணங்குகிறேன். மாணவர்களை வணங்குகிறேன். அழகுவேல குமாரர்களை வணங்குகிறேன். அதுக்கப்புறம் என்னோட இப்போ நான் நீண்ட காலமாக கேட்டுட்டு இருக்கிறேன், இந்த கோயிலை காப்பாற்றி கொடுத்தோம், இந்த கோயிலுக்கு காப்பாற்றுறதுக்கு பாடு பாடுபட்டு இருக்கிற வழக்கறிஞர் இருக்காரு, ஆனால் எனக்கு ஒரு இங்கே ஒரு நிர்வாகம் கொடுங்கன்னு தான் கேட்டுட்டு இருக்கிறேன். நான் தமிழ்நாடு முழுவதும் அனை அனைவருக்கும் அறிந்த ஒரு நபர். ஆனால் இங்கே இதை எடுத்து செய்வதற்கு ஒருத்தரை வேணும்னு நம்ம கேட்டப்போ தர்றேன் தர்றேன் தர்றேன்ட்டு இழுத்துட்டு இருக்காங்க. ஆனால் நான் தரல. ஆனால் நானாக இந்த பேக்கையாவது திருப்பூர் மாவட்டத்துக்குள்ள ஒரு ஒருங்கிணை பண்ணி கொடுக்கோன்ட்டு நான் எல்லா ஃபோன் காலையும் அட்டன் பண்ண முடியான்ட்டு என்னுடைய ஒருங்கிணைப்பாளராக devangar முன்னேற்ற அமைப்புடைய திருப்பூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக திரு யுவராஜை நியமித்து முதல் நிகழ்ச்சி இங்கே கொடுத்து கொண்டிருக்கிறேன். இந்த அளவுக்கு நான் செயல் புரிகிறேன்னா devangar இனத்தினுடைய தீவிரவாதி. என்னை பார்த்தாலே யாராவது தெரியுதா? ஒரு தேவாங்கனா என்னை தெரியுதா? இல்லை இல்ல, ரைட், அப்படியே இருக்கட்டும். அதுதான் வேணும். ஏன்னா மற்றவங்களுக்கு நாம் பயப்படுத்துகிற அளவுக்கு என்னுடைய உடல்வாக இருக்குது. அதை வச்சு நான் சில காரியங்களை உங்களுக்கும் செய்து கொடுத்துக்கிறேன், இன்னும் பல பகுதிகளுக்கு செய்துட்டு இருக்கிறேன். இந்த அளவுக்கு எங்களை செயல்படுத்துறதுக்கு எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்த ஜெகத்குரு நேரடி கட்டுப்பாட்டில் இருக்காரு. எங்களுடைய அமைப்பை நேரடியாக கண்காணிச்சிட்டு இருக்கார். முகநூலில், வாட்ஸ்அப்பில் எல்லா செய்திகளும் அவருக்கு போயிட்டு இருக்குது. அதுக்காகத்தான் இப்போ வீடியோ காட்சிகள் பதிவாயிட்டு இருக்குது. நான் நானாக இயங்கவில்லை. இந்த தேவாங்க சமுதாயம் உயர வேண்டும் என்று சொன்னால் ஜெகத்குரு அடிக்கடி சொல்வார், அட நம்ம நெசவு பண்ணிட்டே நம்ம வாழ்க்கை போயிட்டு இருக்குது, அப்புறம் அதுலேருந்து மருவி விசைத்தறி, அதுக்கப்புறம் பல தொழிலுக்கு நம்ம ஆளுகள் செட் ஆகிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா இந்த சமுதாயம் ஆட்சி அதிகாரம் எல்லாத்துல உட்காரணும்னா அது கல்வி ஒன்று நாள் மட்டுமே என்ற அடிக்கடி அவர் சொல்லக்கூடிய பழமொழிகளிலே அது ஒரு முக்கியமான பழமொழி. அப்போ அந்த கருத்தை யார் நிறைவேற்றுறது? அடுத்த தலைமுறைகள், வருங்கால மன்னர்களாக இருக்கின்ற நீங்கள் எல்லாம் தான் அதை வந்து ஒன்றாம் கிளாஸோ எல்கேஜியோ ப்ரீகேஜியோ பன்னெண்டோ உயர்கல்வியோ அதல்ல, இன்றிலிருந்து நாம் எடுத்துக்கணும் ஒரு குறிக்கோளை. நம்ம சமுதாயம் தேவாங்கர்னா போலீஸ் ரெக்கார்டில் இருக்கிறது என்னன்னா, அட அவனுங்கெல்லாம் எதுக்கு வரமாட்டாங்கப்பா, பிரச்சனைக்கே வரமாட்டாங்க, உயினா உசுன்னு சொன்னா போயிடுவாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பதிவுகள் இருக்குது. தேவாங்கர்னா அவங்க எதுக்கும் எந்த வம்பு தும்புக்கும் வராதவங்க தான் ஒரு நம்மளுடைய ரெக்கார்ட்ஸ் அப்படி இருக்கு. நாம் என்னை போன்ற ஆளுகளை யாரும் ஆக வேணும்னு சொல்ல, ஆனால் நீங்கள் ஆக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஆட்சி அதிகாரத்திலே அமர வேண்டும். அது அரசு பதவியில். அரசு பதவியில் அமரும் போதுதான் உன்னை அணுகுகின்ற, உங்களை அணுகுகின்ற devangar ஏழை நெசவாளர்களை நாம் கை தூக்கி விட்டு அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ முடிஞ்ச அளவுக்கு நாம தள்ளி விடுவோம். அந்த பேப்பரை காசு கொடுக்க வேண்டாம், செஞ்சு கொடுங்க. அதான் அதுக்கு என்ன செய்யணும், நாம் படிக்கின்ற இந்த கல்வி நம்மளுக்கு பயன்படுற மாதிரி இருக்கணும். அதுக்காக கொடுத்துருக்கிற இந்த கல்வி கல்வி நலத்திட்ட பரிசுகள் யார் கொடுக்குறாங்கன்னா கர்நாடகாவில் இருக்கின்ற ஒரு devangar. அவர் எழுநூத்தி ஐம்பது ரூபா சம்பளத்துக்கு போன கம்பெனியவே விலைக்கு வாங்கிட்டார் அமெரிக்காவில். எப்படி இருக்கு? எழுநூத்தி ஐம்பது ரூபா சம்பளத்துக்கு போனாரு, அந்த கம்பெனி இன்னைக்கு அவரோட ஓனர். அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நான் முதல்ல பேக் கொடுக்குறேன், அதுக்கப்புறம் நிறையா கொடுக்குறேன், எல்லா நம்மளுடைய தேவாங்க மாணவர்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறது தான் அவரோடது. அவங்களுடைய அம்மா அப்பாவோட நினைவோட, நினைவில்லை, அம்மா அப்பா பேர்ல. அது யாருன்னா பழனியம்மாள் ராஜகோபால். அதுதான் பால் எம்எஸ்ஆர் அறக்கட்டளைன்ட்டு, பால் எம்எஸ்ஆர் டாட் ஆர்கனைசேஷன். நீங்கள் வந்து வெப்சைட்டில் செக் பண்ணி பார்க்கலாம், இருக்குது. அவங்க தான் இப்போ கொடுக்குறாங்க. அவங்களுக்கு நாம் ஒரு நன்றி தெரிவிக்கணும், ஒரு நல்ல கரகோஷம். ஏன்னா நான் எடுத்துக்கிற முதல் நலத்திட்டம் இங்கே நான் எத்தனையோ பண்ணிக்கிறேன். நிறைய பேருக்கு நிதிகளை பெற்று மாணவர்களுடைய உயர்கல்விக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். முதல்ல நான் இப்போ சென்னையில் போய் நாம ஒரு நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிறப்போ சென்னை தேவாங்க மகாஜன சபை இதை அறிமுகப்படுத்தியது. அவர்களுடைய நட்புறவோடு தான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்குது. ஏன்னா அவருடைய பேர் தங்கமணி தலைவர். அந்த ஒரு பொதுக்குழு கூட்டத்தில் நாம் கலந்துக்கிறப்போ இந்த பேக் கொடுக்கக்கூடிய சீனிவாசன் அங்கே வர்றார். அதாவது பழனியம்மாள் ராஜகோபாலோட மகன் சீனிவாசன், அவர் தான் இந்த பேக்கெல்லாம் நம்மளுக்கு ஒப்படைக்கிறார். அவர் அன்னைக்கு அங்க நிகழ்ச்சியில் இருக்கார், நானும் அந்த நிகழ்ச்சியில் இருக்கிறேன். அவரை நான் கண்டேன், என்னை என்னுடைய பேச்சு இழுத்தது அவரை. ஒரு இவன் தீவிரவாதியாக இருப்பான் இருக்குது இந்த பேச்சு அப்படின்ட்டு என்னை நான் வந்துட்டேன் கொடுக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. நான் ஒரு வாரம் இதை பற்றி கண்டுக்கல. ஏன்னா நான் நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா நலத்திட்டங்களுக்கு பணம் தர்றாங்கன்னு சொல்லிட்டு நிறையா விண்ணப்பங்களை பல ஊர்களில் எழுதிட்டு இருக்காங்க. அதை நாம் தடுத்து காவல் நிலையம் வரை கொண்டு சென்று அது மோசடி என்ற பெயரை நாம் பதிவு வச்சிட்டு இருக்கிறோம். அப்போ நாம் ஒரு அதே மாதிரி ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது, இவர்கள் சரியாக தருவார்களா என்ற அடிப்படையிலே நாங்கள் நான் ஒரு வாரம் காத்திருந்தேன். திருப்பி அவரே கூப்பிட்டாரு, கொடுக்கலாம் விஜய், நீங்க தாராளமாக கொடுங்கன்னு. முதல் முதல்ல நம்ம செட்டியாரப்பன் வந்து மனசு வச்சு இந்த கோயிலை கொடுக்கலாம்னு நம்ம ஒரு வேண்டுகோள் தான் வச்சோம்.
ஏன்னா நம்பணும் இல்லை. இப்போ எழுபத்தொன்பது பேர்ட்ட லிஸ்ட் எடுத்துட்டு கொடுக்கலன்னா டெய்லி யாரை கேட்பீங்க? வடிவேல கேட்பீங்க, ஒரு வரதராஜ் கேட்பீங்க, செட்டியார் அப்புறம் கூட பாவ வயசானவர் விட்டுருவீங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஓரளவுக்கு நல்லா யூத்தாக இருக்கிறதுனால அப்புறம் யுவராஜையும் கேட்பாங்க. அப்போ நாம் என்ன செய்யணும்? ஆழமாக சிந்திச்சு இது ஒரு செயல் சரியாக இருக்குமா, மாணவர்களை சென்றடையுமாங்கிற அடிப்படையில் நாம் இன்னைக்கு இதெல்லாம் சரியாக இருந்தது. எங்களுக்கு லிஸ்ட்டு கொடுத்தாங்க, கொடுத்துட்டோம். இன்னைக்கு கூட பல ஊர்கள்லேருந்து லிஸ்ட்டு கொண்டு வந்திருக்காங்க. சுவாமிநாதன் கூட வந்திருக்காரு. இது எல்லாம் எதுக்காகன்னா, நீங்கள்லாம் இந்த devangar அப்படிங்கிற பேர் முதல் நாம் செட்டியாரே இல்லை. உடனே எல்லாரும் பயப்படாதீங்க. செட்டிகார் இவர் மட்டும்தான், புரியுதா? நாம் எப்படி தேவர் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, மறவர் அப்படின்னு சொல்றாங்கல்ல, நாம் devangar மட்டுமே. செட்டியார்னு சேர்த்திக்காதீங்க. உங்க ஜாதி சான்றிதழ்ல நீங்க படிக்கிற சான்றிதழ் விண்ணப்பம் பண்றப்ப கூட மதர் டங் கன்னடம், அதுதான் பிரைமரி. நீங்க என்ன கொடுக்குறீங்க? எனக்கே தெரியாது, நானே சின்ன குழந்தையில தாய்மொழி தமிழ் எழுதி கொடுத்துட்டேன். ஆனா நாம் இனிமேல் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் இனிமேல் கேட்டுட்டு இருக்கிற பெற்றோர்கள் எல்லாமே நம்மளுக்கு முதல் மொழி நம்முடைய தாய்மொழி கன்னடம், பிரைமரி, செகண்டரி தமிழ். அதுக்கப்புறம் நீங்க எத்தனை லாங்குவேஜ் கொடுத்துங்க, நம்முடைய மதர் டங் கன்னடம், அதுதான் தாய்மொழி கன்னடம். அதை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி ஜாதி சான்றிதழ்ல தேவாங்கர்னு மட்டுமே எழுதுங்க. தயவுசெய்து தேவாங்க ஜேடர், தேவாங்க செட்டியார் நல்லா கொடுக்காதீங்க. நம்ம செட்டியாரே அல்ல, நம்மளுக்கு யாரோ வச்சுட்டாங்க. இவர் செட்டியாருங்கிற ஒரு பட்டம் இருக்குங்காட்டி இவர் செட்டியாரா, அப்ப இவங்கெல்லாம் செட்டியார் சமுதாயம் இல்லை. நாம் நாட்டுக்கோட்டை செட்டியாரும் கிடையாது, வாணிப செட்டியாரும் கிடையாது, எந்த செட்டியாரும் கிடையாது. நாம் முற்றிலும் devangar. இதை மனசில் நீங்க ஆழமா பதிவு வச்சுக்கணும். ஏன்னா நம்முடைய ஜாதி என்ன அரசாங்கத்துக்கே தெரிய மாட்டேங்குது. தேவாங்கன்னு சொன்னாலே அது என்னப்பா சாதின்னு கேட்குறாங்க, தேவாங்க செட்டியாரா அப்படின்னு அவங்க நம்மளை திருப்பி கேட்குறாங்க. ஆனா இதை நாம் வந்து மாற்றம் செய்வதற்காகத்தான் நாங்கள்லாம் பாடுபட்டுக்கிறோம். நம்முடைய இனம் நாம் devangar, நாம் பிறப்பு கன்னடம். நம்மளுக்கு இன்னொன்று இருக்குது தெலுங்கு devangar, கன்னட devangar, ரெண்டு பேர்த்துக்கு சேர்ந்தது தான் அந்த devangar பட்டியல். பிரிவு இருபத்தி எட்டுன்னு நினைக்கிற ஜாதி சான்றிதழ்ல நம்மளுக்கு கன்னட மொழி. நாங்கள் தெலுங்குக்குமே வேலை செய்கிறோம், நாங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே ஒர்க் பண்ணுறோம். சுவாமியுடைய அருளாசி அப்படித்தான். ஆனால் நீங்கள் செஞ்சுக்க வேண்டியது இந்த, ஏன்னா இதெல்லாம் சொல்கிறேன்னா நீங்கள் மாணவர்கள் முதல் தாய்மொழி என்னன்னே நாம வந்து அங்கே பட்டியலில் கொண்டு வரணும். நமக்கு வந்து டிசியில் பார்த்தீங்கன்னா தாய்மொழி என்னன்னு கேட்டால் நீங்கள் தமிழ் தான் கொடுத்துருப்பீங்க. உண்மை, நாம் வசிக்கின்ற இடம் தமிழ்நாடு, நாம் சாப்பிட்ற சாப்பாடும் தமிழ்நாட்டிலிருந்து தான் கிடைச்சது. மதிக்கணும், தெய்வமாக வணங்கக்கூடியதாக தாய் தமிழ்நாடு. ஆனால் நம்முடைய மொழி கன்னடம் தான். அதனால நீங்கள் முதல் மொழி கன்னடமாக எடுத்துக்கங்க. அடுத்தது நீங்கள் அந்த ஜாதி சான்றிதழில் தேவாங்கன்னு மட்டும் எழுதுங்க. நாம செட்டியார் அல்ல, செட்டிகார் என்ற ஒரு பட்டம் தான் அது அரசாட்சி. இந்த அரசாட்சி மொழியை பிரிட்டிஷ் காலத்திலேயே நம்மளை வந்து வரவேற்றிருக்காங்க.
அந்த காலத்துல இளவரசிகளே வந்து நம்ம பிரிட்டிஷ் காலத்துல இப்போ கடைசியா விக்டோரியா மகாராணி நம்ம அரசாட்சி மொழி எடுத்து பார்த்து இது மிகப்பெரிய ஒரு கட்டுப்பாடு இருக்குது. இவங்க எங்கேயுமே வர மாட்டேங்கிறாங்க, போலீஸ் ஸ்டேஷன் சண்டைக்கு வர மாட்டேங்கிறாங்க, எங்கேயுமே வர மாட்டேங்கிறாங்க. வந்த ஒரு அஞ்சு பேர் மட்டும் தான் முன்னாடி வர்றாங்க ஊருக்காகவே. அப்ப இது என்ன அப்படின்னு பார்க்குறப்போ நம்மள ஒரு அரசாட்சி, நாம் ஒரு சிம்மாசன பீடம். ஆக்சுவலாக அந்த பட்டங்கள் முறையாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சிம்மாசன பீடம், ஜெயத்குரு பீடம், பட்டக்காரர், அதுக்கப்புறம் செட்டிகார். இன்னும் சேலம் போனால் கட்டமனை, மடமனை இப்படியெல்லாம் இருக்குது. இதெல்லாம் அந்த பக்கம் ஸ்லம் நம்ம லாங்குவேஜ் வழியில வழக்க சொல்ல அப்படி மாறுது. ஆனால் நம்மளுக்கு செட்டிகார் இருக்குது, அது பெரிய இதெல்லாம் சேசராஜ் பெத்தர். இது ஒரு அரசாட்சி முறை. இந்த இதை வந்து பிரிட்டிஷ்காரங்களே பார்த்துருக்காங்கன்னா அந்த அளவுக்கு மதிக்கக்கூடியதான் செட்டிமை கமிட்டி. நாம் அப்படித்தான் சொல்கிறோம். அதனால செட்டிமை கமிட்டி நீங்கள் மதிங்க. அவங்க ஆன்மீகத்துக்கு மட்டும்தான் வருவாங்க. உங்களுக்கெல்லாம் யார் வருவாங்க? மற்றதுக்கெல்லாம் எங்களை போன்றவங்க தான் வரணும். அதனால செட்டியாரப்பனை நீங்க வந்து மதிக்கணும். உங்களுடைய நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே முன்னோடியே நிற்பாங்க. ஆனால் ஒரு அமைப்பு உங்களுக்கு தேவை. அது நீங்க நற்பணி மன்றத்துக்கும் கூட போகலாம், தப்பு கிடையாது. நற்பணி மன்றம் போகலாம். எங்க அமைப்புக்கு வாங்க, யுவராஜ் இருக்கிறாரு, இங்க ஒரு ஃபெடரேஷன் கொண்டு வாங்க. இன்னொன்று கூட சொல்ல போனா நம்மளுடைய ரத்தம் இந்த தேவல முனிவர், இது உங்களுக்கு தெரியாது. ஏன்னா இது முதல் முதல் இந்த கோயில் இப்போ இருக்குதுன்னா நான் கொடுத்துக்கிற படம். இது ஒவ்வொரு வீட்டிலையும் இருக்கணும். தேவால மகரிஷியை ஒவ்வொரு நெசவாளரும் வணங்க வேண்டிய முதல் தெய்வம் தேவால மகரிஷி. இவர் தான் நம்ம ரத்தம், ச-, சதை அணு, நம்ம உடம்புல ஓடுறது அத்தனையுமே இந்த தேவால மகரிஷியோட ரத்தம். இவர் தான் ஆமேத நாட்டினுடைய இளவ ம-, மன்னர். அது எங்க இருக்கு? நேபாளத்தில் இருக்கு. நாம் அந்த விருத்தம் போடுவோம் இல்லையா, இந்த அழகு வீரர்கள் விருத்தம் போறப்ப அதுல ஒரு சில வரிகள் வரும். அதுல நாம் தேவல முனிவருடைய மக்கள்கள், நாம் இவரைத்தான் முதல்ல வணங்க வேண்டும். இவர் நம்முடைய, நம்முடைய உடம்பு, இவர் தான் நம்மளுக்கு உடம்பை கொடுத்துருக்காரு, ரத்தத்தை கொடுத்துருக்காரு. இவரை வணங்கணும். இவருக்கு அடுத்தது வந்து இவருக்கு ஒரு நந்தி கொடியை கொடுத்தாங்க. அந்த நந்தி கொடி இவர் அறக்கட்டிலிருந்து நூலை வாங்கிட்டு வர்றப்ப முதல்ல காப்பாத்துறதுக்காக அம்மனை அழைக்காததுக்கு முன்னாடி நந்தி கொடியை ஏவிட்டார். ஓரளவுக்கு அது காப்பாத்துச்சு. அதுக்கப்புறம் முடியலைங்கிறதுக்காக அம்மாவை வந்து வழிபட்டு அம்மா வந்து அமாவாசை அன்னைக்கு தோன்றி அது நூலை காப்பாற்றி கொடுத்து அரக்கரை அழைச்சு அவர் சூடாம்பியாத பேர். இங்க ராமலிங்க சௌடேஸ்வரி கிடையாது, உண்மையான பேர் சூடாம்பிகை. அதாவது பிரகாசமான கிரீடத்தோடு சூடமா அப்படியே வந்து பட்டொளி வீசி அந்த இரவுல இரவை பகலாக்கி சூடத்தை தரித்து வந்தவள் தான் சூடாம்பிகை. அது அப்படியே காலப்போக்கில் மருவி ராமலிங்க சௌடேஸ்வரியா மாறிட்டாங்க. பரவாயில்ல, நம்மளுக்கு இது தெய்வம். அமாவாசை அன்னைக்கு பிறந்தவ, அதனால நீங்க அமாவாசை அன்னைக்கு இன்னைக்கு எல்லாருமே வந்து நெசவை கட் பண்ணி உட்காந்துருக்கீங்க. இது கிராமங்களுக்கு செட் ஆகுது, நகரங்களுக்கு எங்களுக்கெல்லாம் இல்லை. ஏன்னா நாம் அப்படியெல்லாம் போக முடியறதில்லை எங்களால். நீங்க ஒவ்வொரு கிராமமும் இதை வந்து அருமையா வழிபட்டுட்டு இருக்கிறீங்க. இந்த வழக்கத்தை சிறுவர்களிலிருந்து நீங்க வந்து கடைபிடிச்சீங்கன்னா உங்களுடைய வரலாறு மாறாது. இது வரைக்கும் இந்த வரலாறு கேள்விப்பட்டிருக்கீங்களா? குழந்தைகளை விடுங்க, பெரியவங்க யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா இவ்வளவு விஷயங்களை? எப்பவுமே இந்த மேடையில பேச வந்தா ரத்தன சுருக்கமாக பேச வேண்டும்.
அப்படின்ட்டு எனக்கு மைக் கொடுப்பாங்க. நான் எனத்தை தான் பேசுறேன். இதோட மூணு மே மூணு தடவை இந்த கோயிலுக்கு வந்துச்சு. இன்னைக்கு மட்டும் நேற்று கேட்டுக்கிற யுவராஜிட்ட, யுவராஜே ரத்தின சுருக்கமாக கொடுக்கப்பட்டால் நான் பேச வந்த செய்தி காணாமல் போயிடும் ஐயா, அதனால கொஞ்சம் நீங்கள் அந்த வார்த்தையை மட்டும் சொல்லாதீங்க. நீங்க சொல்லலை, அந்த ரிக்வஸ்ட் கொடுத்து தான் வந்து இங்கே பேசிட்டு இருக்கிறேன். அதனால இந்த பேக்கு வழங்கக்கூடிய நல்ல நிகழ்ச்சிகள் உங்களுக்கு கொடுக்கப்படுறது சிறுதுளி பெருவெள்ளமாக ஆகட்டும். திருப்பி திருப்பி அவங்க கொடுப்பாங்க என்னன்னு எனக்கு சொல்ல தெரியாது இதே கோயிலுக்கு. பட் இன்னைக்கு இந்த கோயிலுக்கு நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. அது சிறப்பாக நீங்கள் பெற்றுக்கொண்டு உங்களுடைய எண்ணம் என்னவா இருக்கணும், நாம் நம்மை பெரிய பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் நாம் நம்மை அணுகுகின்ற தேவாங்கர்களை நாம் ஏதோ ஒரு வழியில நீங்க இருக்கக்கூடிய பதவிகளில் அவங்களுக்கு ஒரு நல்லதை செய்யுங்க. இதை மட்டும்தான் ஜெயக்குரு சொல்லியிருக்காரு. இந்த பதவி நாம் அங்கே போய் உட்கார்றப்ப தான் நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷன் டெவலப் ஆகும், ஆட்சி அதிகாரத்தில் நம்மளுடைய பிரதிநிதித்துவம் கிடைக்குங்கிறத இந்த நேரத்தில் சொல்லிட்டு, இன்னும் கூட நிறைய இருக்குது, ஆனால் டைம் இல்லை, ஏன்னா குழந்தைகள்லாம் போய் ரெஸ்ட் எடுக்கணும். அதனால் இந்த உரையை இதோடு முடித்துக்கொண்டு அடுத்ததாக என்னோடு வந்திருக்கின்ற வழக்கறிஞருடைய தலைவரை வார்த்தைகள் ஒரு சில வார்த்தைகள் பாராட்டி பேச அழைக்கிறேன்.